Hi guys, welcome to Trending Focus. இந்த வாரம் கலக்கலான குலுக்கலான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. லாஸ்ட் வீக் ஒரு ஃபங்க்ஷனுக்கு சும்மா ரெட் கலர் சேரீயில் தக தகன்னு சும்மா வாணி போஜன் செம்ம சூப்பராக வந்துருந்துச்சு. ஒன்றுமே தெரியலே அப்படின்னு ஏங்கி இருந்த ரசிகர்கள் சைடு வியூவில் சும்மா தொப்புல சூப்பராக காட்டி ரசிகர்களுக்கு மிரட்டல் தரிசனம் கொடுத்துருந்துச்சு. நான்லாம் இன்னும் தொப்புல நல்லாவே காட்டலை அப்படின்னு சொல்லி பல ரசிகர்கள் என் மேலே கோவத்தில் இருக்காங்க. இருந்தாலும் நான் அப்பப்போ இப்படி அக்கலையும் அழகாக குட்டியாக அந்த க்யூட்டாக இருக்க மேங்கோவையும் காட்டி தான் ரசிகர்களுக்கு தரிசனம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நண்பர்களே. என்னோட தரிசனம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். இப்படி அக்கில் காட்டாமல் நம்ம ரசிகர்களுக்கு என்ன தான் பண்ணுறது? ஆஹா, கையில் இருக்க பாலை விட முன்னாடி இருக்க அந்த ரெண்டு பால் நல்லாவே இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. நான்லாம் காட்டணும்னு முடிவு பண்ணிட்டா இப்படி தெள்ள தெளிவாக கையை தூக்கி சூப்பராக தன்னோட அக்களையும் காட்டிடுவேன். அந்த டார்க்கான அக்களை பார்த்து பல ரசிகர்கள் திணறி போய் தான் இருக்காங்க. அதுவும் சைடு வீல திரும்பும்போது அந்த குட்டியாக க்யூட்டாக இருக்க அந்த உளுந்தோட தொப்புளையும் காட்டி ரசிகர்களை திணறடிச்சிருக்கேன் பாருங்கள் அப்படின்றாங்க ராஷ்மிகா. கேரவனில் மேக்கப் போட்டு ரெடி ஆகும்போது நம்ம செல்லக்குட்டி த்ரிஷா கண்ணாடியை பார்த்து செம்ம தன்னோட அழகை தானே ரசிக்கிறாங்க. இருந்தாலும் தொப்புள் ராணி தொப்புள் ராணி தாங்க. டாப் வியூலையும் சரி, சைடு வியூலையும் சரி, பாட்டம் வியூலையும் சரி செல்லக்குட்டியோட தொப்புள் தாறுமாறாக இருக்குது. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம மல்லுக்குட்டி. மல்லுக்குட்டி அப்படியே குட்டியாக க்யூட்டாக எல்கேஜியில் எடுத்த ட்ரெஸ்ஸு போல் போட்டுக்கிட்டு நடக்கும்போது அடடா இந்த ட்ரெஸ்ஸில் இன்னும் சூப்பராக தன்னோட மேங்கோவை சூப்பராக காட்டியிருக்கேன் செல்லக்குட்டி. 2K kids வேணால் malavika mohanan பார்த்து ரசிச்சிருப்பீங்க. ஆனால் 90s kids என்ன தான் பார்த்து ரசிப்பீங்க. மாம் பெருசுரா எப்பா அப்படின்னு காட்டி ரசிகர்களுக்கு திணறடிச்சிட்டு இருக்கு நம்ம பாவனா குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது மீனாட்சி. மீனாட்சியும் சும்மா தாறுமாறாக தான் காட்டிக்கிட்டு இருக்கு. சம்யுக்தா செல்லக்குட்டி இப்போலாம் கிளாமர் தூக்கலாக காட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த காஸ்டியூமில் அடடா அக்களும் குட்டியாக மேங்கோவும் தான் தெரியுது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது இப்போ காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி ஜன்னலில் கை வச்சு சும்மா குத்த வச்சு போஸ்ட் கொடுத்துருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசுரா எப்பா ரெண்டு பௌர்ணமி நிலவை பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, ஒரு ஓரமாக ஜாக்கெட்டை ஒதுக்கி விட்டு தன்னோட வட்ட முகத்தை காட்டி ரசிகர்களுக்கு திணறடிச்சிருக்கு நம்ம சம்யுக்தா செல்லக்குட்டி. லிப்ஸும் சும்மா சொல்லக்கூடாது, தாறுமாறாக தான் இருக்குது. டைட்டாக ஜாக்கெட்டு போடலாம், அதுக்காக இம்புட்டு டைட்டாவா அப்படியே அக்கிலே தெரிக்கிற அளவுக்கு ஒரு டைட்டாக ஒரு காஸ்டியூமை போட்டு தன்னோட ரெண்டு மேங்கோவையும் தாறுமாறாக காட்டிக்கிட்டு இருக்கு சம்யுக்தா செல்லக்குட்டி. இடையழகும் சும்மா சொல்லக்கூடாது, சூப்பராக தான் இருக்குது நண்பர்களே. துஷாராவை பாருங்கள், தன்னோட க்யூட்டான தொப்புல கட்டி ரசிகர்களை திணறடிக்குது. என்னது தொப்புல கட்டலாம், என் தொப்புலெல்லாம் கட்டினா யாராவது பக்கத்தில் நிற்க முடியுமா அப்படின்ற மாதிரி நம்ம செல்லக்குட்டியோட ரியாக்ஷன் இருக்குது. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. ஆமாம் ஆமாம், தொப்புள்னா அது த்ரிஷா தான் அப்படின்னு சொல்லி காஜல்னு சொல்கிறாங்க. ஆனால் வாயில் என்னைய அடிச்சுக்கிற முடியாது, என் வாய் எவ்வளோ பெருசு பாருங்கள். வாய் மட்டுமா, அந்த வில்லு மாதிரி இருக்க உதடும் நம்ம ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரசிகர்களுக்கு மட்டுமா, தெலுங்கு நடிகர்கள் பல பேருக்கு என்னோடய உதடு தான் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம காஜல் செல்லக்குட்டி சொல்கிறாங்க நண்பர்களே. அட இப்போ இருக்க நடிகர்களுக்கு என்னோடய உதடு தாங்க பிடிக்கும் அப்படின்னு சொல்லுது நம்ம பிரியங்கா செல்லக்குட்டி. ஆமாங்க, க்யூட்டாக ஜூஸியாக சூப்பராக தான் இருக்குது. அட என்னங்க உதடு, என்னோடய சாக்லேட்டு ஃப்ளேவரு, அந்த சாக்லேட் பியூட்டியை பார்த்தா எல்லாருமே மயங்கி போயிடுவாங்க அப்படின்றாங்க நம்ம பூஜா ஹெக்டே செல்லக்குட்டி. அப்போ நான் நாப்பில் என்ன, என்னோடய உதடு மட்டும் சும்மாவா அப்படின்ற மாதிரி கீர்த்தி ஷெட்டி சூப்பராக வந்து போஸ்ட் கொடுத்துருக்காங்க. உதடு மட்டுமா சூப்பராக இருக்குது, அடடா எவ்வளோ பெருசாக இருக்குது பாரு அந்த தொடையழகு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான்லாம் கொஞ்ச நாள் கிளாமர் காட்டாமல் இப்படி பாவாடை தாவணியில் நார்மல் ஃபோட்டோ போட்டால் என்னையெல்லாம் மறந்துடுவீங்கல்ல அப்படின்ற மாதிரி யாஷிகா செல்லக்குட்டி போஸ் இருக்குது. ஆமாங்க, உடம்பை குறைச்சி ஸ்லிம் ஆகிட்டாங்க. இப்போ அடடா எவ்வளோ பெருசாக இருந்த மேங்கோ சிறுசாயிருச்சு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சைடு வீல இப்படி திரும்பி நின்று இன்னமும் என்னோடய கிளாமர் குறையலை, என்னோடய தொப்புளை பாருங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம செல்லக்குட்டி யாஷிகா காட்டியிருக்காங்க. நீங்களே பாருங்கள் நண்பர்களே, நான்லாம் கவர்ச்சி காட்டுனா தாங்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி மாதிரி மகிமா நம்பியார் பின்னாடி திரும்பி நின்று தன்னோட மைதா மாவு முதுகை மட்டுமே காட்டி ரசிகர்களை திணற அடிச்சிருக்காங்க. முதுகே எவ்வளோ பெருசாக இருந்துச்சுன்னா அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் மைண்ட் வாய்ஸில் நினைக்கிறது நமக்கு நல்லாவே கேட்குது நண்பர்களே. ரெட் கலரில் காஸ்டியூம் போட்டாலே இந்த ஹீரோயின் செம்ம அழகாக இருக்காங்க. அதுவும் சேலையில் வந்து சும்மா சில மாதிரி தாங்க இருக்காங்க. நீங்களே பாருங்கள், கீர்த்தி ஷெட்டி அப்படியே சூப்பராக போட்டிருக்க இந்த காஸ்டியூமில் அந்த லிப்பை பார்க்குறதா இல்லை எட்டி பார்க்குற அந்த மேங்கோவை பார்க்குறதா அப்படின்ட்டு ரசிகர்களுக்கு டவுட் வந்துடும். என்ன இருந்தாலும் எனக்கு அந்த லிப்பு தாங்க தடிச்சு போய் வரி வரியாக பார்த்தோன்னே அடடா இந்த லிப்பு கிடச்சா கடிச்சு உறிஞ்சலாமே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லோரும் ஏங்கி போயிடுவாங்க. அந்தளவுக்கு செல்லத்தோட லிப்பு செம சூப்பராக ஜூஸியாக இருக்குது. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது யாரா இந்த மொரட்டு ஆண்டி அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, ஒரு காலத்தில் பியூட்டியாக இருந்தது, இப்போ மொரட்டு ஆண்டி ஆயிடுச்சு. அதுவும் ஜிம்மிஸை மட்டும் போட்டுக்கிட்டு செல்லக்குட்டி தன்னோட தாறுமாறான பியூட்டியை காட்டி ரசிகர்களை திணறடிச்சிட்டு வேறு யார், நம்ம poonam bajwa தான். poonam bajwa டெஸ்லா தொப்புளுக்கே சொந்தக்காரி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ தான் யார் யாரோ டெஸ்லா தொப்புள் வச்சுருக்காங்க, ஆனால் அப்போவே தொப்புளை வச்சு ரசிகர்களை மிரட்டின ஆள் அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறாங்க செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது அனிகா. அனிகா 18 வயசு இளமட்டு மனசு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கி போயிட்டு இருக்கும்போது அடடா நானும் சிவப்பு கலர் சேரீயில் ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுப்பேன் பாருங்கள் அப்படின்ற மாதிரி சூப்பராக காட்டியிருக்காங்க. கையில் ஃப்ரூட் வச்சுருக்காங்க. எனக்கு இந்த ஃப்ரூட் வேணாங்க, வேறு ஃப்ரூட்டு தாங்க வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறது நல்லாவே கேட்குது. அட நான் காட்டுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி குனிஞ்சு காட்டியிருக்கு நம்ம கீர்த்தி செல்லக்குட்டி. நண்பர்களே, இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் கரெக்டாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச பல ஹீரோயின்ஸு தாறுமாறாக தரிசனம் காட்டியிருக்காங்க. எந்த ஹீரோயின் காட்டின தரிசனம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் எந்த ஹீரோயினை பற்றி போடணும் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.